Hi everyone, welcome to Pandas Diaries. Sister பையன் வந்துட்டு javu mittai பண்ணி தாங்கன்னு ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தான். sugar நிறையா சாப்பிடக்கூடாதுடா, வேணாம் அப்படின்னு சொன்னேன். இல்லை வேணும் அப்படின்னா சரி கம்மியாக பண்ணி தருவேன் ஓகேவான்னு கேட்டான். சரி ஓகேன்னு சொன்னான். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டீ கிளாஸில் வந்துட்டு ஒரு ஹாஃப் கிளாஸ் தான் இருக்கும், அதை விட கம்மியாக தான் sugar எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஈக்குவலாக வாட்டரும் போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கரையிற அளவுக்கு பண்ணியாச்சு. அந்த கரைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்துட்டு லெமன் ஜூஸை நல்லா புழிஞ்சு விட்டுட்டு, அவன் கலர் javu mittai தான் வேணும்னு சொல்லிட்டான் திடீர்னு. அதனால் கேசரி பவுடர் தான் இருந்துச்சு, அதை எடுத்து 1 பிஞ்ச் போட்டுட்டு அதையும் நல்லா வந்துட்டு கலக்கி இது பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சிடணும். நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த வாட்டரில் ஊற்றி செக் பண்ணி பார்க்கணும். அந்த கன்சிஸ்டன்சி கையில் நல்லா பிடிக்கிற அளவுக்கு வரணும், ரவுண்ட் ஷேப்பில். ஸோ அந்தளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு பிளேட்டில் வந்துட்டு ஆயில் ஊற்றிட்டு அந்த ஜவ்வு மிட்டாயோட இதை ஃபுல்லாக ஊற்றிட்டு நல்லா கிண்டணும். ரொம்ப நேரம் கிண்டணும். கை வச்சு கிண்டணும்னா ரொம்ப சூடாக இருக்கும். லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம கையில் வச்சு பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப நேரம் கிண்டிகிட்டே இருக்கணுங்க. நானும் என் சிஸ்டர் பையன் அப்புறம் இன்னொரு சிஸ்டர் எல்லாருமே வந்து கொஞ்சம் நேரமாக அதை வந்து கிண்டிகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறமா வந்து நல்லா லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா கையில் எடுத்து நல்லா இது பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு ஒட்டுற மாதிரி தான் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ஒட்டாது, நல்லா வந்து இருந்துச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை.